வணக்கம். கரூர் மரணங்கள், அந்த பேரவலம், அந்த பெருந்துயரம், தொடர்ச்சி அது குறித்தான செய்திகளை பதிவு பண்ணி வர்றோம். அதே சமயத்துல திமுக அரசோட நிர்வாக சீர்கேடுகள், குளறுபடிகள், மோசமான அவலங்கள், இது எல்லாம் ஊடகத்தால பேசப்படாம மறைக்கப்படுது அல்லது கடந்து போகப்படுது. அப்படி ஊடகங்களால பெரிதாக பேசப்படாத ஒரு ஐந்தாறு விஷயத்தை பட்டியலிட்டு பேசலாம்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டை வந்து இன்னைக்கு திமுக ஆள்றப்ப திராவிட மாடல் இந்தியாவிற்கே வந்து ஒரு முன்மாதிரியான ஆட்சி, இந்தியாவே பார்த்து வியக்கக்கூடிய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, திமுகவும் சொல்லுது. அதே போல வந்து ஒரு பத்து பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பாக குஜராத்தின் முதலமைச்சராக நரேந்திர மோடி இருந்தப்ப குஜராத் வந்து வளர்ச்சி பெற்ற மாநிலம், குஜராத் மாடல் அப்படின்னு அவர் சுயத்தை மட்டும் அடிச்சார். அப்ப இதுல அந்த குஜராத்ல வறுமை காரணமா, ஏழ்மை காரணமா கர்ப்பப்பைய வாடகைக்கு விட்டு பிழைக்கக்கூடிய ஏழை தாய்மார்கள் இருந்தாங்க. அதே போல இந்த திராவிட மாடல்ல சிறுநீரகத்தை வந்து விற்று பிழைக்கக்கூடிய ஏழை தாய்மார்கள் இருக்கிறாங்க. ரெண்டுக்கும் பெரிய மாறுபாடு இல்லை. இதுல நாமக்கல், பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் போன்ற பகுதிகளில் சிறுநீரக திருட்டு, முறைகேடு எல்லாம் நடக்குது. இத திமுக அரசு வந்து எப்படி நடவடிக்கை எடுக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி வியந்து போயிருவீங்க. அங்க வந்து சிறுநீரகத்தை வந்து முறைகேடா விற்கிறாங்க, திருடுறாங்க அப்படின்னு செய்தி வருது. அதுக்கு பிறகு ஒரு நெருக்கடி ஏற்பட்டு வினித் ஐஏஎஸ் தலைமையில ஒரு சிறப்பு குழு அமைக்கப்படுது. அந்த சிறப்பு குழு விசாரணை பண்ணி அவங்க உறுதிப்படுத்துறாங்க, ஆமா சிறுநீரகம் வந்து இங்க முறைகேடு செய்யப்படுது, திருடப்படுது அப்படின்னு உறுதிப்படுத்துறாங்க. அதுல வந்து ரெண்டு மருத்துவமனை சொல்றாங்க. திருச்சி சிதார் மருத்துவமனை, இன்னொன்னு வந்து பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி. இந்த பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி யாரோடதுன்னா மண்ணச்சநல்லூர் திமுகவோட சட்டமன்ற உறுப்பினர் கதிரவனோட தந்தையோடது, அவர் குடும்பத்தோடது. அப்ப திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான மருத்துவக் கல்லூரி. அந்த மருத்துவக் கல்லூரியிலையும் இந்த சிறுநீரக திருட்டு நடைபெற்றிருக்கு, முறைகேடு நடைபெற்றிருக்கு அப்படின்னு தெரிய வருது. அப்ப திமுக என்ன பண்ணிருக்கணும், அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சீல் வச்சிருக்கணும், அதுக்கு வந்து ஒட்டுமொத்தமா வந்து தடை போட்டிருக்கணும். ஆனா என்ன பண்றாங்க, அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில இனிமே சிறுநீரகத்தை தொடர்பான இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மட்டும் செய்யக்கூடாது, அதுக்கு மட்டும் தடை. மற்றபடி தனலட்சுமி சீனிவாச மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை எந்தவித தடையும் இல்லாம இயங்கலாம் அப்படின்னு திமுக அரசு ஒரு விசித்திரமான நடவடிக்கையை மேற்கொள்ளுது. அப்ப இதுல வந்து மதுரை உயர்நீதிமன்றம் தலையிட்டு அவங்க என்ன பண்றாங்க, இதுல மந்த கதியில போயிட்டு இருக்குது, யாரு மேலேயும் எஃப்ஐஆர் போடல. இந்த சிறுநீரக திருட்டுல வந்து முதன்மையா வழங்கியது புரோக்கர் ஆனந்தன் அப்படிங்கிற ஒரு ஆளு, அவனை கூட கைது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கண்டனங்களை பதிவு பண்ணுது. சமூக செயல்பாட்டாளர்களும் விமர்சனங்களை வைக்கிறாங்க. இந்த நீதிமன்றம் தலையிட்டு என்ன பண்ணுதுன்னா, சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை வைக்குது. சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை தென்மண்டல ஐஜி பிரேம் ஆனந்த் சின்ஹா தலைமையில. இந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில அஞ்சு அதிகாரிகள் இருக்கிறாங்க ஒட்டுமொத்தமா. இந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் போகுது திமுக அரசு. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்து சிபிஐ விசாரணை தான் கேட்கல, இந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை போதும், பரவாயில்ல. ஆனா அந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில யார் யார் அதிகாரிகள் இருக்கணுங்கிறத நாங்க சொல்ற ஆள் தான் போடணும், நாங்க சொல்ற அதிகாரிகளை தான் நீங்க சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில போடணும் அப்படின்னு திமுக அரசு இது வரைக்கும் வைக்காத விசித்திரமான வாதத்தை வைக்குது. இதில் தொடர்புடைய தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மீது நடவடிக்கை இல்லை. அப்புறம் நீதிமன்றம் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை போடுது. அது இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து நாங்க சொல்ற அதிகாரிகள் தான் இருக்கணும் அப்படின்னு திமுக அரசு சொல்லுது. இப்ப கடைசியா வந்து அந்த மதுரை உயர்நீதிமன்றம் வந்து அமைச்ச சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்ப திமுக விழி பிதுங்கி நிக்குது, நாங்க தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இப்ப நாமக்கல், பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் போன்ற பகுதிகளில் அங்க வந்து தொழில்கள் வந்து நலிவடைஞ்சு போச்சு. அப்ப வந்து வறுமை, ஏழ்மை, கடன் தொல்லை, இதெல்லாம் சமாளிக்க முடியாம மீள முடியாம அங்க இருக்கக்கூடிய புரோக்கர்கள் வந்து இவங்களோட வறுமையை ஏழ்மையை பயன்படுத்திக்கிட்டு நீங்க வந்து கிட்னியை வித்துருங்க, கிட்னியை வித்துட்டா நீங்க இன்னொரு கிட்னியை வச்சு வாழ்ந்துக்கலாம், உங்களுக்கு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் தா காசு தரேன்னு சொல்லிட்டு பல கோடிகள் புழங்கி இந்த கிட்னியை திருடுறாங்க, முறைகேடு பண்றாங்க. இந்த வேலை நடக்குது. இதுல tamilnadu சுகாதாரத்துறை, tamilnadu அரசு விழிப்போடு செயல்பட்டு அதுல தொடர்புடையவங்க எல்லாருமே நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு பார்த்தா இதுல முழுக்க முழுக்க தொடர்புடைய ஆட்களை காப்பாற்றி வரதுக்கு தான் திமுக வேலை செய்யுது. அதுல ஒரு வெளிப்பாடு தான் அந்த மண்ணச்சநல்லூர் திமுகவோட மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவனுக்கு சொந்தமான தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மீது நடவடிக்கை எடுக்காத தன்மை. நீதிமன்றமே சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை போடுது. உனக்கு என்ன கேடு, ஏற்று போக வேண்டியதானே? இல்ல அதை ஏத்துக்க முடியாது, அது இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து அவங்க விசாரணை பண்ண சரியா இருக்காது, நாங்க எந்தெந்த அதிகாரி விசாரணை பண்ண நாங்க சொல்றோம்னு திமுக அரசு சொல்லுது. இந்த கிட்னி திருட்டு, இதுல திமுக அரசோட இந்த கேவலமான நடவடிக்கைகள், இது குறித்து எந்த தொலைக்காட்சி ஊடகமாவது பெரிய அளவுல செய்தி போட்டாங்களா? அதை வந்து வாத பிரதிவாதங்களுக்கு உட்படுத்துற வகையில விவாதமா எடுத்தாங்களான்னா இல்ல. ஏன்னா இந்த ஊடகங்களுக்கு திமுக மீது எப்போதும் தீராத காதல். அந்த காதலின் வெளிப்பாடாக ஊடகங்கள் வந்து ஊதி பெருசாக்க ஊதி பெருசாக்க வேண்டாம், உள்ளபடியே சொல்லிக்கலாம்ல, அதையும் செய்யல. ஒருவேளை அதிமுக ஆட்சி நடந்திருந்தா இதை பெருசா பேசியிருப்பாங்க, பெருசா பேசியிருப்பாங்க, தேசிய செய்திகளை கொண்டு போயிருப்பாங்க. ஆனா திமுக ஆட்சி இல்லையா, அதெல்லாம் அடக்கி வாசிக்கிறாங்க. இதுல திமுக அரசோட நயவஞ்சகத்தையும் அயோக்கியத்தனத்தையும் அவங்க சொல்ல முற்படல. அப்புறம் மத்திய பிரதேசத்துல, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் மத்திய பிரதேசம், அந்த மத்திய பிரதேசத்துல அடுத்தடுத்து இருபது குழந்தைகள் இறந்து போகுது. அடுத்தடுத்து இருபது குழந்தைகள் இறந்து போகுது. அதற்கு காரணம் அவங்க உண்ட இருமல் மருந்து, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இருமல் மருந்து. அந்த இருமல் மருந்தை தயாரிச்சது யாருன்னு கேட்டா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மருந்து நிறுவனம். அதாவது காய்ச்சல் இருமலுக்கு அப்படின்னு தயாரிக்கப்பட்ட ஸ்ரேசன் ஸ்ரேசங்கிற நிறுவனம் தயாரிச்ச கோல்டு கோல்ட் ட்ரீட் அப்படிங்கிற அந்த மருந்து. அந்த மருந்தை வந்து பிள்ளைக்கு வந்து காய்ச்சலா இருக்குது, இருமலா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்க மத்திய பிரதேசத்துல வந்து பெற்றோர் போய் மருத்துவர்கிட்ட கேட்டுக்கிறாங்க. மருத்துவர்கள் வந்து இந்த மருந்தை வந்து பரிந்துரைச்சிருக்காங்க, இந்த மருந்தை கொடுங்க, பிள்ளைகள் வந்து காய்ச்சல் இருமல்ல இருந்து தப்பிச்சுக்கும் அப்படின்ட்டு. அந்த மருந்தை வந்து பிள்ளைக்கு வந்து அந்த பெற்றோர் புகட்டியிருக்காங்க. அந்த மருந்தை உண்டு இருபது பிள்ளைகள், பச்சிளம் பிள்ளைகள் இறந்து போச்சு மத்திய பிரதேசத்துல. அது காரணம் தமிழ்நாட்டை சேர்ந்த மருந்து நிறுவனம். அந்த மருந்து நிறுவனம் காரணம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு போய் அங்க சோதனை பண்ணி இப்ப பார்த்தா ஒட்டுமொத்தமா முன்னூத்தி அறுபத்தி நாலு விதிமுறைல அந்த மருந்து நிறுவனம் ஈடுபட்டு இருக்க தெரியுது. முன்னூத்தி அறுபத்தி நாலு விதிமுறை, அதில் முப்பத்தி ஒன்பது விதிமுறைகள் மிக தீவிரமானவை, முன்னூத்தி இருபத்தி விதிமுறைகள் வந்து பெரிய அளவிலானவை அப்படின்னு தெரியப்படுது. இன்னும் சொல்ல போனா அந்த மருந்து நிறுவனத்தோட தொழிற்சாலை எங்க இருக்குன்னா காஞ்சிபுரம் பக்கம் சுங்குவார் சத்தத்துல இருக்கு. அந்த தொழிற்சாலை மிக சாதாரணமா துருபிடிச்சு ஒரு சாதாரண கட்டமா இருக்கு. மொத்தமா அங்க பணிபுரியக்கூடிய ஆட்கள் பன்னெண்டு பேர். அங்க எந்தவித சுகாதாரமும் இல்லை, எந்தவித தரமும் இல்லை, இஷ்டத்துக்கு இஷ்டத்துக்கு அவங்க பாட்டுக்கு இருந்திருக்காங்க. அப்ப இந்த மருந்து நிறுவனம் இந்த தடத்துல இருக்கு அப்படின்னா அங்க போய் சோதனை பண்ணணும்ல, இந்த துறையை சார்ந்த ஆட்களை போய் சோதனை பண்ணணும்ல, தரத்தை உறுதிப்படுத்தணும்ல. அப்படி யாரும் உறுதிப்படுத்தல. tamilnadu மருந்து கட்டுப்பாட்டு இயக்ககம் சொல்லுது, கடந்த பதினான்கு ஆண்டுகளாக கடந்த பதினான்கு ஆண்டுகளாக யாரும் போய் அந்த தொழிற்சாலையில ஆய்வு பண்ணல, தரத்தை உறுதி பண்ணலன்னு சொல்லுது. மத்திய பிரதேசத்தோட சுகாதாரத்துறை அமைச்சர் நரேந்திர சிவாஜி படேல் சொல்றாரு, tamilnadu அரசோட மிக மோசமான கவனக்குறைவு தான் இருபது பிள்ளைகள் உயிரிழப்புக்கு காரணம்ங்கிறார். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்னு ஐயா ஸ்டாலின் சொன்னாங்கல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மருந்து நிறுவனம் அவன் தரம் இல்லாம தயாரிக்கிறான் மருந்தை, அதை வந்து இந்த அரசு கண்டுகொள்ளாம விட்டுருக்குது, அலட்சிய போக்கோடு கையாண்டு இருக்குது. அதன் வெளிப்பாடாக இருபது பச்சிளம் பிள்ளைகள் இறந்து போச்சு. இது தேசிய செய்தி. அப்ப இதனால தமிழ்நாட்டுக்கு தலைகுனிவு ஏற்படலையா? இது குறித்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர் வந்து மனம் வருந்தி ஒரு வருத்தம் தெரிவிச்சாரா? அப்படிலாம் ஒண்ணு இல்லையே. இதையும் ஊடகங்கள் விவாத பொருளாக மாத்தாம கடந்து போயிடுச்சு. இதையும் பேசாம வழக்கம் போல கடந்து போயிட்டாங்க. அதே போல மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்துக்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதி விடிய காலம் நாலு மணிக்கு தினேஷ்குமார் அப்படிங்கிற ஒரு தம்பி விசாரணைக்கு அழைத்து போகப்படுறார். அப்படி அதிகாலை நாலு மணிக்கு அழைச்சு போனவரை மதியம் ஒன்றரை மணிக்கு அவர் இறந்துட்டாரு அப்படின்னு காவல்துறை சொல்லுது. அவர் தப்பிச்சோட பார்த்தாரு, அதுல கால்வாயில விழுந்து இறந்துட்டாரு அப்படின்னு காவல்துறை தரப்புல காரணம் சொல்லப்படுது. அப்ப இது அப்பட்டமான காவல் நிலைய மரணம், காவல் நிலைய படுகொலை.
இன்னும் சொல்ல போனா அஜித்குமாரோட காவல் நிலைய மரணம் எப்படி நிகழ்ந்துச்சோ அதே போல இதுவும் ஒரு வகையிலான காவல் நிலைய படுகொலை தான். ஆனா அது குறித்து ஆனா அது குறித்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர் பேசினாரா? அஜித்குமாரோட மரணத்துக்கு நான் வருந்துறேன், நான் மன்னிப்பு கேட்கிறேன், நான் அமைச்சரவையை அனுப்புறேன், அமைச்சர் அனுப்புறேன், நடவடிக்கை எடுப்பாங்க, விடமாட்டோம் அப்படின்னு பேசினாரு. இப்ப மதுரை அண்ணா நகர்ல வந்து தினேஷ்குமார்ங்கிற ஒரு தம்பி விடியகாலம் அழைச்சு போகப்பட்டு மதியம் ஒன்றரை மணிக்கு இறந்து போயிடுறானே, அந்த சாவுக்கு யார் பொறுப்பேற்பது? அந்த காவல் நிலைய படுகொலை குறித்து ஐயா ஸ்டாலின் வாய் திறந்தாரா? இந்த ஊடகங்கள் வந்து வாத பிரதிவாதங்களுக்கு உட்படுத்தினாங்களா? விவாத பொருளாக்குனாங்களா? செய்தியா மாத்தினாங்களா? ஒண்ணும் இல்லை. அதையும் கடந்து போயாச்சு. அதே போல மதுரை சோழவந்தான் அருகே உள்ள அமைச்சியாபுரம்ங்கிற ஒரு கிராமம். அந்த அமைச்சியாபுரம் கிராமத்துல இருக்கக்கூடிய நீர் தொட்டியில மனித கழிவு மனித கழிவு கலக்கப்பட்டிருக்கு. வேங்கவேல எப்படி கலந்தாங்களோ அதே போல இந்த அமைச்சியாபுரத்திலையும் கலக்கப்பட்டிருக்கு. அது குறித்து இந்த திராவிட மாடல் அரசோட நாயக பெருமக்கள் வாய் திறந்தாங்களா? கண்டிச்சாங்களா? அந்த களத்துக்கு போனாங்களா? எதுவும் இல்லை. வேங்கவேலே கிளப்புல போட்டாங்க. வேங்கவேலுங்கிற கிராமத்தோட பேர் வந்து tamilnadu முழுக்க அறியப்பட்டுச்சு. ஆனா அதுக்கே நீதி கிடைக்கல. அதிலே வந்து எந்த தரப்பு குற்றம் சாட்டியதோ, யாரு பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களே குற்றவாளிக்குள்ளே ஏத்திட்டு இது சாதிய பிரச்சனை இல்லை, அங்க இருக்கக்கூடிய ஆட்களே வந்து மனித மலத்தை கலந்துட்டாங்கன்னு பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளிக்குள்ளே ஏத்தி வழக்கை முடிச்சு விட்டாங்க. இப்ப அமைச்சியாபுரம்ங்கிற இன்னொரு கிராமம், அங்கேயும் நீர் தொட்டியில வந்து மனித கழிவு கலக்கப்படுது. இது குறித்து திமுக அரசு வீரியமாக ஆற்றிய எதிர்வினை என்ன, நடவடிக்கை என்ன? அது குறித்து இந்த ஊடகங்கள் கேட்டது என்ன? இப்ப இந்த அமைச்சியாபுரத்துல நீர் தொட்டியில வந்து மனித கழிவு கலக்கப்பட்டது தமிழ்நாட்டு அரசுக்கு தலைகுனிவு இல்லையா? அது குறித்து இந்த ஊடகங்கள் பேசுமான்னா பேச மாட்டாங்க, அதையும் கடத்தி விட்டுருவாங்க. அதே போல திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே ராமச்சந்திரங்க இருபத்தி நாலு வயது இளைஞர் வந்து தான் விரும்பிய பெண்ணை திருமணம் செஞ்சதால அந்த பெண்ணோட தந்தையால வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. மீண்டும் ஒரு முறை ஆணவ கொலை தமிழ்நாட்டில் நிகழ்ந்திருக்கிறது. தம்பி கவின் கொலை செய்யப்பட்டார். கவினோட மரணத்துக்கு பிறகு இன்னொரு ஆணவ கொலை, அதுக்கு பிறகு இப்போது இன்னொரு ஆணவ கொலை. கவினோட மரணத்துக்கு பிறகும் ஆணவ கொலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்குது. இதுல கவினோட ஆணவ கொலைக்கு எதிராக ஒட்டுமொத்த சமூகம், பொது சமூகம் கண்டனம் தெரிவித்தது, எதிர்ப்பை வெளிப்படுத்தியது, கண்ணீர் வடித்தது. ஆனா அதற்கு பிறகான இந்த ஆணவ கொலைகள் வந்து பேசுபொருளாக ஆகல, ஊடகங்களும் கண்டுகொள்ளல. ஒரு செய்தியை ஒரு ஓரத்துல போட்டு கடத்திட்டு போறாங்க. tamilnadu அரசு ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற மறுக்கிறது. இப்ப இருக்கக்கூடிய சட்டத்தை பயன்படுத்தி தடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு சாக்கு சொல்லுது. ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏன் வேணுங்கிறத பல முறை சமூக செயல்பாட்டாளர்கள் வலியுறுத்துறாங்க. ஆனா எதுவுமே ஐயா ஸ்டாலினோட காதுக்கு ஏறல.
இப்படி ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்ற மறுக்கிற இதே திமுக அரசு அதே சமயத்துல இந்த வள்ளி வள்ளி கும்மின்னு ஒரு நிகழ்ச்சி, அதுல வந்து கே சி பாலுன்னு நினைக்கிறேன், கே கே சி பாலு அப்படின்னு ஒரு சாதி வரியன், அந்த ஆள் வந்து இந்த சாதி மாத்தி திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசுறான், சாதி வாதத்தோடு பேசுறேன். அந்த கே கே சி பாலுக்கு வந்து எல்லா தரப்புலையும் எதிர்ப்பு வந்துச்சு. முற்போக்கு தளத்திலிருந்து அறிவுலக தளத்திலிருந்து எல்லாரும் எதிர்ப்புகளை வெளிப்படுத்தினாங்க. இந்த திராவிட மாடல் அரசு அந்த கே கே சி பாலுக்கு கலைமாமணி விருது தருது. ஆணவ கொலைக்கு தான் தனிச்சட்டம் ஏற்ற மாட்டாங்களாம். ஆனா சாதி வரியோடு ஆணவர் ஆணவ கொலையை தூண்டும் விதத்துல பேசுற ஆட்களுக்கு கலைமாமணி விருது தருவாங்களாம். இதான் இந்த திராவிட மாடல் அரசோட சமூக நீதியை பின்பற்றக்கூடிய லட்சணம். அதே போல நாங்க வந்து இந்தியாவுக்கே முன்னுதாரணமான ஆட்சிக்கிறாங்கல்ல, சென்னை கொளத்தூர்ல திருப்பதி நகர்ல துப்புரவு பணி சிறப்ப தூய்மை பணி சிறப்ப குப்பன்னு ஒரு தொழிலாளி வந்து அந்த அந்த சாக்கடை ஆடுறப்ப உள்ள இறந்து போயிருக்காரு. மலக்குழி மரணம். இந்தியாவிலே மலக்குழி மரணங்கள்ல tamilnadu ரெண்டாம் இடத்துல இருக்குது. மலக்குழி மரணங்கள்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையிலான காலகட்டத்துல ஐம்பத்தோரு மலக்குழி மரணங்கள். அவன் சாக்கடை அள்ள போய் கழிவை துப்புரவு செய்ய போய் அப்படி வந்து உழைக்கும் மக்கள் இறந்து போறாங்க. அதை வந்து இந்த ஊடகங்களும் பேசாது, யாரும் பேச மாட்டாங்க, அரசும் கண்டுகொள்ளாது. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்கன்னா அவங்களுக்கு பத்து லட்சம் நிவாரணம். ஆனா இந்த மலக்குடி மரணங்கள் இறந்து போறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் முப்பது லட்சம் நிவாரணம் தரணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லுது. ஆனா பத்து லட்சம் கொடுப்பதே பெரும்பாடா இருக்குது. இந்த மலக்குழி மரணங்கிறது ஒட்டுமொத்த சமூகத்துக்குமான தலைகுனிவு. ஏன்னா நாம வந்து இருபத்தி ஒண்ணாம் நூற்றாண்டுல வாழ்றோம், ஏஐ தொழில்நுட்பம்ங்கிறோம். இந்த காலகட்டத்துல மனித கழிவை மனிதனே அள்ளுவதுங்கிறது வெட்கக்கேடு, ஒட்டுமொத்த சமூகத்துக்குமான அவலம். மனித கழிவை மனிதனே அள்ளக்கூடாதுன்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுல சட்டமேற்றியும் கூட இன்றைக்கு வரைக்கும் மனித கழிவை மனிதனே அள்ளக்கூடிய நிலைமை இருக்கு. அதுவும் மலக்குழி மரணங்கள்ல இந்தியாவிலே tamilnadu ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது. அப்ப இந்த மரணங்களால tamilnadu வந்து தலைகுனிலையா? இந்த மலக்குழி மரணத்தால tamilnadu பின்னோக்கி போகலையா? இந்தியாவில ரெண்டாம் இடம் இருக்கிறது வந்து நமக்கு அவமானம் இல்லையா? அது குறித்தெல்லாம் தமிழ்நாட்டோட முதலமைச்சரும் பேச மாட்டாரு. இங்க இருக்கக்கூடிய அச்சு ஊடகம் காட்சி ஊடகம் எதுவும் பேசாது, எழுதாது. அதே போல இதான் சிறப்பான ஒண்ணு, இந்த திராவிட மாடல் அப்படிங்கிறாங்கல்ல, திராவிடர் அப்படின்னா யாருன்னு கேட்டா ஐயா சுபவீ சொல்றாங்க, சாதியை மறுக்கிற தமிழர்கள், ஆகவே நாங்கள் திராவிடர்கள் அப்படின்னு புதிய விளக்கத்தை கொடுப்பாரு. இந்தியாவுல வந்து எல்லா மாநிலங்களும் பேருக்கு படி சாதியை போட்டுக்குது. பேருக்கு படி சாதியை போட முடியாத ஒரே மாநிலம் tamilnadu தான். அது காரணம் திராவிட இயக்கங்கள் தான். பெரியார் வந்து அன்னைக்கே சாதி பட்டத்தை துறந்தாரு, அவர் ஒரு முன்மாதிரியை திகழ்ந்தாரு அப்படின்னு இஷ்டத்துக்கு சொல்லுவாங்க. ஆனா திமுக அரசு சில நாட்களுக்கு முன்பாக ஒரு அரசாணை விடுது. என்ன அரசாணைன்னா, இனி தெருக்களுக்கு, வீதிகளுக்கு, சாலைகளுக்கு வந்து சாதி பெயரை சூட்டக்கூடாது, அந்த சாதி பெயரை ஏற்க முடியாது அப்படின்னு திமுக அரசு ஒரு அரசாணை போடுது. அடுத்த சில நாட்கள்லயே அங்க கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அவினாசி சாலை சாலை மேம்பாலத்துக்கு ஜிடி நாயுடு அப்படின்னு பேர் வைக்குது. இல்ல எல்லா தரப்பும் சொல்றோம், ஏன் ஜிடி நாயுடு வைக்கிறீங்க, அவர் பேரை வைங்க. அவர் பேர் வந்து துரைசாமி கோபால்சாமி நினைக்கிறேன், அதான் நினைக்கிறேன். அந்த பேரை வைங்க, எதுக்கு வந்து அந்த நாயுடு சாதி பேரை வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, திமுக அரசு கூட இந்த சாதி வாதத்தோடு செயல்படுறது நமக்கு தெரிஞ்சதுதான். தேவைப்பட்டா சாதியை வந்து எப்படி வேணா தூக்கி பிடிப்பாங்க, சாதியை பயன்படுத்தி எப்படி வாக்கரசியல்ல லாபம் விட்டலாம் அப்படின்னு கணக்கு போடுவாங்க, நமக்கு தெரியும். இந்த ஜிடி நாயுடு பேர் வைக்கிறப்ப நாம எதுக்குறோம், நாயுடுன்னு பேர் வைக்காதீங்க, அவர் பேரை வைங்க அப்படின்ட்டு. அதுக்கு யாரு அங்க முந்திக்கிட்டு வந்து முட்டு கொடுக்குறா அப்படின்னு பார்த்தா, ஒரு பக்கம் ஐயா சுவீரபாண்டியன். நாயுடுன்னு சொன்னா நாயுடுன்னு சொன்னா நமக்கெல்லாம் வந்து விஞ்ஞானி ஞாபகத்துக்கு வருது, சீமானுக்கு மட்டும் அதாவது அவர் சாதி ஞாபகத்துக்கு வருது அப்படின்றாரு. நாயுடுனா சாதி தானங்க. இங்க வந்து ஐன்ஸ்டீன் ஒரு விஞ்ஞானி இருந்தாரு, பேருக்கு போட்டு நாயுடுன்னு போட்டுட்டாரா? நாயுடுன்னு போட்டாதான் அவர் விஞ்ஞானியா? என்ன லாஜிக் இது? நாயுடுன்னு கேட்டா உங்களுக்கு விஞ்ஞானி ஞாபகத்துக்கு வருங்கிறீங்க, அந்த பேரை துறக்கிறது என்னதான் பிரச்சனை? அதாவது எங்கள் இறுதி இலக்கு சமத்துவம், அந்த சமத்துவத்துக்காக சாதி ஒழிப்பு, அந்த சாதி ஒழிப்புக்காக கடல் மறுப்பு, எப்படி பார்த்தாலும் சமத்துவம் சாதி ஒழிப்பு அப்படின்னு இந்த திராவிட இயக்கங்கள் தான் வியாக்கியானம் சொல்றாங்க. ஆனா ஜிடி நாயுடுங்கிற பேருக்கு படி ஏன் சாதி எடுக்க மாட்டேங்கிறீங்க கேட்டா, அது அடையாளம், அவருக்கு அடையாளம் ஆயிடுச்சுங்க, இது எடுத்துட்டோம்னா தெரியாதுங்கிறாங்க. ஒருத்தரோட செயல்பாடு அவருக்கான அடையாளமா, ஒருத்தரோட சாதி அவருக்கான அடையாளமா? ஜிடி நாயுடு இந்த சமூகத்துக்கு வந்து பங்களிப்பு செஞ்சாருன்னா அந்த பங்களிப்பால நினைவு கூறப்படுறாரா, இல்ல அவர் பேருக்கு படி பின்னோட்டா இருக்கக்கூடிய நாயுடுங்கிற சாதி பட்டத்தால நினைவு கூறப்படுறாரா? அப்ப இவ்வளவு பேசிவிட்டு வீரமணி வர்றாரு, அவரும் வந்து முட்டு கொடுக்கிறாரு. அதாவது அவரோட பேரை வந்து நினைவு கூறத்துக்காக வச்சிருக்காங்க, அந்த நாயுடுங்கிற தூக்கிட்டா எப்படிங்க தெரியுங்கிற. இத போல ஒரு கேவலம் கேலி குத்தி எதுவுமே கிடையாது. இவ்வளவு நாளா சாதி ஒழிப்பு சமத்துவம் அப்படின்னு பேசினாங்க இல்ல, நாங்க சாதியை ஒழிக்கிறோம் சாதியை மறுக்கிறோம்னு, எல்லாமே இந்த ஒத்த சம்பவத்துல வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. திமுக வந்து அவன் பண்றதுல வியப்பு கிடம் இல்லை, ஆனா சாதி ஒழிப்புக்காக நாங்க சமரசமே செய்ய மாட்டோம், எந்த சமரசம் செய்ய மாட்டோம் அப்படின்னு பெரியாரியவாதிகள் திமுகவோட அந்த கேடுகட்ட செயலுக்கு முட்டு கொடுக்க கிளம்பியிருக்காங்க. என்ன கூத்துனா, சில நாட்களுக்கு முன்பு தான் ஜிடி நாயுடுங்கிற அந்த அந்த சாதி பேரை வந்து ஒரு திமுக பேர் அழிக்கிறார், ஒரு பெயர் பலகையில் அழிக்கிறார், ஏற்க முடியாது நாயுடுங்க சாதி பேருன்ட்டு. இப்ப பார்த்தா ஒரு மேம்பாலத்துக்கு ஜிடி நாயுடு சாதி பேரோட வைக்கிறாங்க. கேட்டா ஜிடி நான் வைக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அந்த ஜிடி நாயுடுவோட குடும்பத்தாரு ஜிடி மருத்துவமனைன்னு வச்சிருக்காங்க, நாயுடு பேரை சேர்க்கல, அவங்களே சாதியை சேர்க்காம வெறும் பேரை வச்சிருக்கிறப்ப உனக்கு என்ன கேடு? அப்ப இந்த செயல்பாட்டால tamilnadu தலைகுனியாதா?
இப்படி கேட்டுக்கொண்டு போனா கேட்டுக்கிட்டே போலாம், அவ்வளவு செய்திகள் இருக்கு. ஒவ்வொரு நாளும் இந்த ஆட்சியால அவலங்கள், சீர்கேடுகள், குளறுபடிகள், அதனால மக்கள் வதைபடுறது, எல்லா தரப்பு மக்களும் போராடுறான். போக்குவரத்து ஊழியர்கள் போராடுறான், அதே போல வந்து தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, அதே போல செவிலியர்கள் போராடுறாங்க, மருத்துவர்கள் போராடுறாங்க, தற்காலிக ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்க. ஆனா முதலமைச்சர் வெக்கம் இல்லாம கூச்சம் இல்லாம சொல்றாங்க, நாங்க நல்லாட்சியை கொடுத்தோம்னு. எப்படி திமுக ஆட்சியோட அவலங்களையும் கொடுமைகளையும் நாம தோல்விச்சு கொண்டிருக்கோம். ஆனா ஒரு கூமுட்டை கும்பல் நம்மள திமுக பி டீம்ங்கிறேன்.